பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ASTRO LIFE channel நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் டிசம்பர் 25 முதல் 31 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் 26ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது? ஏங்க, முதல்ல பண வரவு இருக்குமா? அந்த வாரம் சந்தோஷமாக நல்ல சம்பாத்தியம் பண்ணுவோமா? தொழில் நல்லா இருக்குமா? குடும்பத்தில் அமைதி நிம்மதி இருக்குமா? அதுதாங்க தேவை. அப்போது பண வரவு அப்படின்னும் போது இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி 7ல் போய் அமர்ந்திருக்கிறார். சூப்பர். அப்போ நல்ல பண வரவு இருக்குது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் நல்ல மதிப்பு மரியாதை இருக்கிறது. தொழில் 10ஆம் இடத்த அதிபதி சனி பகவான் 10இல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். 11இல் ராகு பகவான் இருக்கிறார். அப்போ தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்க போகிறது. குடும்ப ஸ்தானாதிபதி நல்ல நிலையில தான் இருக்கார் புதன். அப்போது இந்த வாரம் உங்களுக்கு ஒரு குதூகலமான ஒரு வாரம், ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு வாரமா அப்படின்னா கண்டிப்பாக நிம்மதியை தரக்கூடிய ஒரு வாரம். உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் 7இல் அமர்ந்து ராசியை பார்ப்பது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. நாலாம் வீட்டை குரு பார்க்கிறார். 12இல் இருக்கும் குரு நாலாம் வீட்டை பார்க்கிறார். இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கல்வித்துறை, நிதித்துறை, அரசியல், விவசாயம் போன்ற துறையில் பணிபுரிபவர்கள், கேட்ரிங் துறை, இதில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம்.
வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல பழப்பு அருமையாக போகும், நல்ல சம்பாத்தியம் பண்ணுவீங்க. சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். சுகவாசியாக இருக்க போகிறீர்கள். ஆரோக்கியம் அதை விட சிறப்பாக இருக்குது. ஆரோக்கிய ஸ்தானத்தையும் குரு பார்க்குறார். சுகவாசியாகவும் ஆரோக்கியவாசியாகவும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த வாரம் திகழப்போகிறீர்கள், விளங்கப் போகிறீர்கள். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். அஞ்சில் கேது பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க. பூர்வீகத்தில் ஏதா பிரச்சனை வரும். யாராவது ஏதா ஆட்டையை போடுறதுக்கு எனக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு உங்கள்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. அப்போது குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு போங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். ஆனால் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏழாம் இடத்துல செவ்வாய் ஏழுக்குடையவன் 3 நாள் இருக்கார். அப்புறம் 8ஆம் இடம் போய் குரு பார்வையில் இருக்கார். அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறார். கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் நல்ல நிலை என்னும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னொன்னியும் அண்டர்ஸ்டாண்டிங் சிறப்பாக இருக்கும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். 8ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது 8ஆம் இடம் சிறப்பாக இருந்ததுன்னு சொன்னாலே எந்த அசிங்கமும் அவமானமும் ஏற்படாது. 9 10க்குடையவர் 10ஆம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருப்பதால் மூலத்திரிகோண வீடு ஆட்சி வீடு. அப்போ தொழில் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் ஒரு ஸ்டாண்டர்டைஸ் ஆகும். ரொம்ப அற்புதமாக தொழில் சென்று நல்ல வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. தொழிலில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்கும், வளர்ச்சி இருக்கும், சம்பாத்தியம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா மேலதிகாரி சக ஊழியர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை புரிஞ்சுக்கிட்டு பக்குவமாக நடந்து அவங்க பாராட்டை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இரும்பு சார்ந்த துறை இல்லாத ஒரு நிலை இல்லை. சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்திங்கன்னா தொழிலாளர்கள் சிறப்பாக வேலை பார்த்து நல்ல ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு 11ஆம் இடத்து ராகு என்பது பல அற்புதங்களை தர இருக்கிறார். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்கள் ஜனனகால தசாபுத்தி இப்போ வெளிநாடு போகணும்னு இருந்தால் நீங்கள் தாராளமாக போங்க, நல்ல சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க. இல்லை உயர்கல்விக்காக போனாலும் போகலாம், இல்லை சொந்த தொழிலுக்காகவும் செல்லலாம். ஆனால் கண்டிப்பாக உங்களை ராகு பகவான் பிஸியாக்கி நல்ல கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்தை ஏற்படுத்துவார். 12இல் இருக்கும் குரு பகவான் அதை செலவு செய்வார். நாலாம் வீட்டை பார்த்து வீடு வாங்க, மனை வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு கட்ட, கார் வாங்க, வண்டி வாங்க, இப்படி செலவினங்கள், சுப செலவுகள், பிள்ளைகளுடைய கல்வி செலவு, உயர்கல்விக்காக வெளிநாடு அனுப்புவீங்க, இல்லை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. இப்படி சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம். சுகவாசி, ஆரோக்கியமாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, பொருளாதார மேன்மை, ரொம்ப நாள் ஆசை வெளிநாடு போகணும்னு அந்த நீ அபிலாஷை நிறைவேறப் போகிறது. ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் கிடையாது. தொழிலில் உத்தியோகத்தில் மேன்மை, பல அற்புதங்கள் நிகழப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை மணிகண்டனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.